தள்ளு வண்டி கடையில் இந்த 5 ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் இந்த உணவே கிடைக்காதுண்ணா. சுண்டக்காய் கடையல் பேர் மட்டும் தானா சுண்டக்கா, ஆனால் செய்கிற வேலைங்கெல்லாம் பெரியக்கா.
அப்பேற்பட்ட ஒரு கடையில தான் இப்போ கடைய போகிறோம். சுண்டைக்காயோட ஃப்ளேவரே இல்லாத அளவுக்கு மருத்துவ குணம் மிக்க ஒரு உணவு கொடுத்த ஒரு திருப்தி நம்மளுக்கு இருக்கு. வணக்கம் கேட்டது கையில் ஒரு நேயர்களே, நான் இன்னைக்கு நம்மளுடைய கனவு தோட்டத்தில் கடைங்கள்லேயே கிடைக்காத ஒரு சமையல் தான் இன்றைக்கி சமைக்க போகிறோண்ணே.
வணக்கம் கட்டுறது கையில்.
எந்த கடையில் கேட்டாலும் இந்த சமையல் கிடைக்காது.
தள்ளு வண்டி கடையில் இந்த 5 ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் இந்த உணவே கிடைக்காதுண்ணா.
அப்படி என்ன உணவு?
சுண்டக்காய் கடையல்.
ஒன்று சுண்டைக்காய் துவையல் வைப்பாங்க, அப்படி இல்லைன்னா அதை வெட்டி உப்பு போட்டு காய வச்சு சுண்டை வத்தலில் ஒரு காரக்குழம்பு அந்த மாதிரி தான் சமைப்பாங்க. நாங்கள் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு வித்தியாசமான முறையில் இந்த கீரை எல்லாம் கடைவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சுண்டைக்காயை வச்சு கடைஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நாங்கள் செய்கிறோண்ணா.
அண்ணா, இந்த சுண்டக்காயில் இருக்கிற மருத்துவ குணங்கள் என்னென்னு பார்ப்போமாண்ணா. ஹார்ட் ப்ராப்ளம்ல இருக்கிறவங்க அந்த ஹார்ட் பிளாக்கேஜ் 90%, 75% அந்த மாதிரி பிளாக்ஸ் எல்லாம் இருக்கும் தெரியுமா? அந்த பிளாக்ஸில் இருக்கிற ஃபேட் கண்டென்ட், கொழுப்பு கண்டென்ட் எல்லாம் எடுக்கக்கூடியது இந்த சுண்டக்காயில் இருக்குண்ணா. அதே மாதிரி பிளட்டை கொஞ்சம் பியூரிஃபை பண்ணுறதுக்காக நம்ம எப்படி பொமோகிரானேட் அந்த மாதிரி எடுக்கிறோம், ஹார்ட் பம்ப் மிஷினை பியூரிஃபை பண்ணுறதுக்கு ஒரே காரணம் இந்த சுண்டக்காய் தானா.
கண் பார்வை திறனெல்லாம் நம்மளுக்கு நல்லா எடுத்து கொடுக்கறது வந்து இந்த சுண்டைக்காய் தானே.
பேர் மட்டும் தானா சுண்டக்காய், ஆனால் செய்கிற வேலைங்கெல்லாம் பெரியக்கா.
ஓ
அப்பேற்பட்ட ஒரு கடையில் தான் இப்போ கடைய போகிறோம்.
பார்த்துருவோமா? சுண்டக்காண்ணா சூப்பக்கா,
சூப்பர்க்கா. சூப்பர் காலையா? சூப்பர்க்கா, சூப்பர்க்கா.
சூப்பர் அக்கா, அதாவது சுண்டைக்கானா சூப்பர் அக்கா மாதிரிண்ணா.
அப்படி சொல்லி கொடுத்தா நீ சூப்பர்
சூப்பர் மேன் மாதிரி இது சூப்பர் அக்கா. அப்பேற்பட்ட சுண்டக்காக்கு தேவையான பொருட்களை நாங்கள் பார்க்க போகிறோம்.
சிறு பருப்பு, பெரிய வெங்காயம், நாட்டு தக்காளி,
கடல்ல கிடைக்கலையா இந்த அக்கா சுண்டக்கா.
பச்சை மிளகாய், உரிச்ச பூண்டு, கடுகு உளுந்து.
கடுகு உளுந்து விழுது,
விழுதா? எங்கப்பா விழுது?
வரமிளகாய், கருவேப்பிலை, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கல்லுப்பு, கடலுப்பு, மரச்சக்கலாட்ட சுத்தமான எள்ளெண்ணெய், புளிக்கரைச்சல்.
ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கணும். தேவையான பொருள்லாம் தயாராக இருக்குன்னா, ஆனால் சுண்டைக்காய் இன்னும் தயாராகலை. சுண்டைக்காய் வந்து நேராக இப்படியே சேர்க்காம நம்ம உரலு உலக்கையில் வந்து இடித்து ஒன்றும் பாதியமாக இடித்து இந்த கடையிலுக்கு சேர்க்குறோம்.
குத்த போகிறீங்க. ரொம்ப பேசும்போது நினச்சேன். வாங்க ராஜா.
ராஜா என்னை வச்சு ஏதோ செய்ய போறீங்க, வச்சு செய்ய போறீங்க, கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு. வாங்க,
காம்பு எடுத்துட்டுருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, இந்த காம்பு வந்து தனியாக எடுத்து வரோம்.
ஏன் காம்போடு செய்யக்கூடாதா?
செய்யலாங்கண்ணா, ஆனால் இதிலே ரெண்டு சமையல் செய்யலாம். இப்போ நம்ம செய்யக்கூடிய சுண்டைக்காய் கடையிலுக்கு இதை பயன்படுத்தலாம். இதை இன்னொரு சமையல் செய்யலாம். அது என்ன சமையல்னு நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க.
நம்ம அக்கா க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்கண்ணா. நம்ம அக்கா கிட்ட போய் சுண்டக்காவை எடுத்துட்டு வந்துட்டோம். உரல்ல போட்டு குத்த போகிறோண்ணா.
சாங்க அக்கான்றியா நீ?
இல்லைண்ணா, அங்கே பாருண்ணா.
சுண்டக்காவை உரல்ல போட்டு குத்த போகிறோண்ணா.
மெல்ல மெல்ல, ஏன்னா செவருக்கு வலிக்கும். ஏமாத்தோட பரதேசி பரதேசி.
இன்னும் வேணும்னு கொடுத்துட்டாரு அவன்கிட்ட. இதில் குத்தி வேகமாக குத்துனா வெளியில் வந்துடும், மெதுவாக குத்துனாலும் குத்த முடியாது. என்ன ஜாங்
இது வந்து ரொம்ப அந்த தட்டு ஃபுல்லாலாம் போடக்கூடாதுண்ணா, அளவளவாக போட்டு இடிக்கணும். தம்பியை நிறையா போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இவ்வளோ
ஆனால் அளவளவாக போட்டு இடிச்சோம்னா இடிப்பாங்க. அதுக்கு எக்ஸ்பர்ட் ஒருத்தர் இருக்காங்க.
பழக்க தோஷமாக்கா?
ஆமாண்ணே ஆமாண்ணே. அது எதனாலன்னா இடிக்கையில் நம்ம பச்சரிசி இடிக்கிறோம் இல்லையா, இடிக்கையில் அந்த மாவு வந்து கீழே கொட்டுற வந்து எறும்பு சாப்பிடுமா, அதுக்காக அப்படியே இடிச்சு இடிச்சு பழகிருச்சு.
ம் ம் இல்லையே, நீங்கள் இடிக்க பார்த்தா எறும்பு சாப்பிடக்கூடாதுன்ற மாதிரி இடிக்கிறீங்களே, கீழே கீழே கொட்டிட்டு போயிட்டு இடிக்கிறீங்க.
இல்லை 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 அப்படிலாம் இல்லை. நம்ம நெல் பச்சரிசியெல்லாம் நம்ம இப்போ உரல்ல அப்படி இடிப்போம் வேகமாக. அது இப்படி அதிர இடிக்கையில அந்த சுற்றி சிந்தும். சிந்தையில் அதோட எறும்பு வந்து அதை சாப்பிடும். சாப்பிட்றது அது ஒரு புண்ணியம், விசேஷம், ஒரு ஜீவனுக்கு நம்ம வந்து படி இழக்கிற மாதிரியா.
அப்போ நேற்று மட்டும் சந்தையில் எறும்பு மருந்து வாங்கிட்டு வர சொன்னாங்கண்ணா.
ஐயோ
ஆ ஏக்கா அப்படி பண்ணுறீங்க?
அந்த மாதிரி தப்பாக செய்ய மாட்டோம்னே. அதுக்காக ரொம்பலாம் எறும்பு கொண்டு போவோம். இடிச்சாச்சு. நீ அள்ளலாம். அதை வந்து சுண்டைக்காயோட வந்து நமக்கு வந்து நிறம் மாறாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கிறோம்.
என்ன ஜாங் புளி தண்ணி ஊற்றாமல் கலர் மாறிடுச்சு.
சுண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் இடித்த உடனே கலர் மாறக்கூடியதுண்ணா. அதனால தான் இந்த தண்ணி இந்த கலரில் இருக்குது. இந்த கழுவி நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா மருத்துவ குணம் ஃபுல்லாகவே இப்போ இந்த தண்ணியில் தான் இருக்கும். அதனால தான் இந்த தண்ணியிலேயே நம்ம இப்போ சமைக்க போகிறோம். இப்போ மற்ற அளவெல்லாம் நம்ம வந்து கிலோ கணக்கில் சொல்லுவோம். ஆனால் இந்த சுண்டைக்காய்க்கு மட்டும் டம்ளர் கணக்கில் சொல்கிறோம். ஒரு 2 டம்ளர் நீங்கள் சுண்டைக்காய் வாங்கினீங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு பெரிய வெங்காயம், புளிப்பு அதிகமாக இருக்காத தக்காளி ஒரு தக்காளி,
புளிப்பு அதிகமாக இருக்காதவா?
ஆமாம்,
ஆஹா, ஜாம் டொமேட்டோன்னு சொல்லுவாங்க, மைசூர் தக்காளின்னு சொல்லுவாங்க, பெங்களூர் தக்காளின்னு சொல்லுவாங்க. அந்த இதுக்கு புளிப்பு அதிகமாக இருக்காது. They use for ketchups, அந்த மாதிரி இதுக்கு அவங்க யூஸ்.
ஒரு 4 பச்சை மிளகாய், இல்லை ஒரு 20 பல் பூண்டு.
இன்னும் மொத்த சமையல் முடிச்சிருவீங்க போல இருக்கு.
இல்லைன்னா இதெல்லாம் கடையலுக்கு.
கடைய போகிறீங்களா?
ஆமாம், ஒரு 50 கிராம் அளவுக்கு சிறுபருப்பு. இதை அப்படியே தண்ணி கம்மியாக வச்சு வேக வைக்க போகிறோங்க.
மொத்தம் வச்சு கடைஞ்சிடலாமா?
இல்லைங்கண்ணா, வேக வச்சு கடையணும்.
ம். ஓ, வேக வச்சு கிடைக்கும்.
ஆமாம், நல்லா.
கீரை கடையிற மாதிரியே நல்லா வேக வச்சு கடையணும்ண்ணா.
அப்போ தான் இந்த காய், இந்த சுண்டைக்காய் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். கடையும் போது நம்மளுக்கு அந்தளவுக்கு கடைய முடியாது. அதனால தான் வேக வைக்க போகிறோம்.
அடுப்பில் வச்சாச்சா?
வச்சாச்சுங்கண்ணா.
பட்டுக்கொட்டை நம்மால ஜிஞ்சி சிக்குன்னு ஜிஞ்சி சிக்குன்னு. ஆனால் இன்னும் ஒரு 5 நிமிஷம்ண்ணா. பருப்பு வெந்த பிறகு தாளிப்பு போட்டு இறக்கணும்ண்ணா.
ரொம்ப நேரமாக வந்துக்கிட்டு இருக்கே புஷ்பா.
ஆனால் இன்னும் பருப்பு இன்னும் வேகலைண்ணா, இந்த தெரியுதாண்ணா? அந்த பருப்பும் சுண்டக்காவும் ஒன்றா சேர்த்து வெந்தால் தான் நம்ம கடையலுக்கு நல்லா கடைய முடியும்ண்ணா.
வேகணும்.
என்ன ஜாங்?
சூப்பராக வந்துருச்சுங்கண்ணா.
ம்.
இதை எடுத்து அப்படியே கடைய போகிறோம். அழகாக செதற விட்டு இடிச்சிங்க. இப்போ என்ன பண்ணுங்க, பக்குவமாக கடையணும்.
சுண்டக்காவை கடையாக சொல்லியிருக்காங்கண்ணா, கடைஞ்சிருவோமா?
மனம் எப்படி இருக்கு பத்தியா தம்பி?
கடையும் போது ஒரு நல்ல மனம், அது என்ன மனம்னு எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. புதுசாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. நல்லா கடையிறதுக்குண்ணா கல்லுப்பை சேர்த்துக்கிறோண்ணா. தெய்வமே தெய்வமே எண்ணெயை ஊத்துங்க தெய்வமே.
எல்லையை வந்து சொல்கிறாரா?
எண்ணெய் ஊற்ற சொல்கிறேன். நம்ம சுண்டைக்காவை நல்லா வேக வச்சு கடைஞ்சி வச்சாச்சு. இப்போ அதை தாளிக்க போகிறோம். அதுக்கு எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளெண்ணெய்,
எண்ணெய் காய்ந்து விட்டது ஐயா.
கடுகு உளுந்து கலந்து 1 ஸ்பூன் அளவுக்கு, 5 வரமிளகாயை எடுத்து இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேண்ணா. ஒரு கொத்து கருவேப்பிலை.
இப்போ நம்ம எட்டு போனோம்னா
இப்போ இந்த எண்ணெயிலேயே மசாலா பொருட்களை சேர்க்க போகிறோண்ணா. இந்த மசாலா பொருட்களை சேர்த்தோம்னா உடனே பச்சை வாடை போயிடும். 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள்.
2 ஸ்பூன் மல்லித்தூள்.
ஆமாங்கண்ணா. இந்த நேரத்தில் நம்மளுடைய சுண்டக்காய் கடையில் சேர்க்க போகிறோம். மருத்துவ குணமிக்க சுண்டக்காய் நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம்.
அலசி ஊற்றுறோம்.
ஆமாங்கண்ணா. சுண்டக்காய் கடையில் ஏற்ற மாதிரி புளி கரைசல் சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கிறோன்னா நிறைய சேர்க்காம.
அடுத்தது ஜாங்
அவ்வளோதாங்கண்ணா. நல்லா கொதிக்க விட்டு இறக்க போகிறோண்ணா.
5 மினிட்ஸ்.
அவ்வளோதான், 5 நிமிஷம்.
கடையில் ரெடியா? கடைஞ்சிக்கிட்டே இருக்கீங்களா?
அதான் எல்லாமே மசியணும்ண்ணா இந்த மாதிரி.
சுண்டக்காய் கடையில் நல்லா எண்ணெய் திரண்டு வந்துச்சு சாங், இறக்கிடலாமா?
கண்டிப்பாங்கண்ணா.
சிறப்பாக இருக்குங்க, பார்ப்போம்.
Sundakkai Kadayal.
கடையிலே கிடைக்காத கடையல். இன்னும் கொஞ்சம் வேணுமா போடுங்க.
ஆ போட்டுங்க போட்டுங்கண்ணா.
என்ன சாங் சாப்பிட்றலாமா?
கண்டிப்பாங்கண்ணா. வாய் ஊறுதுண்ணா.
எனக்கும் தான் சுண்டைக்காய்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என் வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு டைம் நான் சுண்டக்காய் சாப்பிட்றேண்ணா. அமேசிங் டேஸ்ட், அமேசிங்கான ஃப்ளேவர். அதை இடித்து போட்ட சுண்டக்காய், அது வெந்த விதம், like piece piece green piece சுண்டல் க்ரீன் பீஸு எல்லாம் கொடுப்போம் தெரியுமா,
ம், சரியாக சொன்னேன்.
அதே மாதிரி இருக்குண்ணா.
அதாவது குழந்தைங்கள்லாம் பார்த்தோம்னா அதிகமாக இந்த சுண்டைக்காயெல்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்கண்ணா. நம்ம இதை சாப்பிடும்போது அந்த குழந்தைங்கள்ட்டெல்லாம் பட்டாணி தான் செஞ்சு சமைச்சு கொடுத்துருக்கேன், இன்றைக்கி இது பட்டாணி குழம்பு அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்கண்ணா.
சீரியஸாண்ணா, நானே அமேஸ்ட் ரியலி.
ஏன்னா அந்த அளவுக்கு சுவையாக இருக்குது. சுண்டைக்காயோட ஃப்ளேவரே இல்லாத அளவுக்கு மருத்துவ குணம் மிக்க ஒரு உணவு கொடுத்த ஒரு திருப்தி நம்மளுக்கு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சிறப்பான உணவு தான். நீங்கள் உங்கள்கிட்ட நீங்கள் எப்போல்லாம் கடைக்கு போகிறீங்களோ ஒரு டம்ளரோ ரெண்டு டம்ளரோ சுண்டைக்காய் வாங்கிட்டு வந்து வாரத்தில் ஒரு நாள் ஆச்சு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியமான உணவு கொடுத்த ஃபீலும் உங்களுக்கு கிடைக்கும்.
முக்கியமாக வயசான முதியவர்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ஆட்டுக்கு ரொம்ப நல்லது.
ஆட்டுக்கு கொடுத்தணுமா?
ஆமாம், ஆட் ஆட் ஆட்டு
இதயத்துக்கு.
இதயத்துக்கு ரொம்ப நல்லது. தட்டு காலி ஆகிட்டே இருக்குது, ஆனாலும் விட மாதிரி இல்லை, அமுக்கிவிட்டே போனோம்.
இப்போ மக்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு சுவையாக இருக்குன்னு, நாங்கள் சாப்பிட்ற விதத்துலேயே தெரியும். இதே மாதிரி சுவையான வீடியோக்கள் சமையல்கள்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து வர தொடர்ந்து காத்துட்ருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலில் லைக் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்கள், ஷேர்
ஷேர்
ஷேர் பண்ணுங்கள்,
பண்ணுங்கள்,
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்,
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ பண்ணுங்கள்.
இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, katrathukaialavu Pandi, அந்த பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க.
1 நன்றிங்க, நன்றி.